அனைவருக்கும் வணக்கம். விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் நாம் தமிழர் கட்சியினுடைய இளைஞர் படையினரால் திமுகவின் முதியோர் படை வந்து அடிவேண்டிய சம்பவம் வந்து நேற்று நடைபெற்றிருக்கிறது. காரணம் என்னவென்று சொன்னால், திமுக அரசால் வந்து ஏற்கனவே அந்த ஈரோடு கிழக்கில் எப்படி அவர்கள் செய்தார்களோ அதே மாதிரி மக்களை ஒவ்வொரு இடங்களில் வைத்து அடைத்து வைத்து அந்த ஆடு மாடுகளை மந்தையில் அடைப்பது போல அடைத்து வைத்து அவர்களை மற்ற கட்சியினர் பிரச்சாரத்தில் ஈடுபடும் போது அவர்களை வந்து பங்களிப்பு செய்யாமல் தடை செய்ததை அடுத்து நாம் தமிழர் கட்சிக்கும் திமுகவுக்கும் இடையே வாக்குவாதம் நடைபெற்றது. அதைத் தொடர்ந்து இந்த திமுகவின் அமைச்சர்களின் தூண்டுதலுக்கு இணங்க இந்த திமுகவினுடைய கொத்தடிமைகள் வந்து நாம் தமிழர் கட்சி மீது தாக்குதலை தொடர்ந்துள்ளார்கள். அதுவும் எப்படின்னு சொன்னால், பெரிய பெரிய கற்கள், தடிகள் என்று சொல்லி ஒரு மிகப்பெரிய ஒரு வன்முறையில் ஈடுபட்டார்கள். அந்த தருணத்தில் அங்கு காவல்துறையும் இருந்தது குறிப்பிடத்தக்கது. இதனை அடுத்து நாம் தமிழர் கட்சி இவ்வளவு காலமும் ஏற்கனவே நடந்த தேர்தல்களில் ஒரு வன்முறை திமுகவால் நடத்தப்படும் போது அமைதி காத்த நிலையில் தற்போது இந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் பல சம்பவங்கள் நாம் தமிழர் கட்சி திமுகவுக்கு எதிராக தங்களுடைய நடவடிக்கைகளும் எதிர்ப்புகளையும் காட்டிக் கொண்டிருந்தார்கள். அதன் அடுத்த கட்டமாகத்தான் நேற்று இந்த திமுகவின் கொத்தடிமைகளுக்கு பல தரப்பட்ட ஊமை குத்துகள் விழுந்ததாகத்தான் தெரிகின்றது. அந்த காணொலியை பார்க்கின்ற பொழுது நாம் தமிழர் கட்சி சார்பாக யாருக்கும் பெரிய ஒரு காயங்களும் ஏற்படவில்லை என்றுதான் கூறப்படுகின்றது. காரணம் என்னவென்று சொன்னால், அதில் ஒரு சிலர் பெரிய பெரிய கற்களை கொண்டு எறிந்தது. அது பார்ப்பதற்கே ஒரு பயங்கரமாக இருந்த நிலையிலும் கூட ஒருத்தருக்கும் மிகப்பெரிய காயங்கள் ஏற்படாதது ஒரு அதிர்ஷ்டம் என்று தான் சொல்ல வேண்டும். அந்த அடிப்படையில் நாம் தமிழர் கட்சி இனி இவர்களுக்கு அடிபணிந்து இவர்களுடைய மிரட்டல்களுக்கு பணிந்து போகாது என்பது ஒவ்வொரு ஒரு தேர்தலும் நடக்கும்போது அது தெளிவாக தெரிகின்றது. அந்த அடிப்படையில் தான் இந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் நாம் தமிழர் கட்சி திமுகவுக்கு எதிராக நாம் தமிழர் கட்சி இப்படி எதிர்வினையை காட்டுவது என்பது வரவேற்கக்கூடிய ஒரு விடயம்தான். நன்றி.